Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு வனிதா சித்தி வீட்டில் தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். எதுக்காகனா கிறிஸ்மஸ்க்காக வந்திருக்கோம் அப்படின்ட்டு. வந்து ரெண்டு நாள் ஆச்சு. வந்ததுலேருந்து நாங்களும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணி எல்லாம் வேலை பார்த்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் உள்ளுக்குள்ளாரையே. அதுக்கப்புறம் வந்துட்டு சித்தி வளகாப்புக்காக வந்தாச்சு. சித்திக்கு அப்புறம் இன்னொருத்தவங்க கிறிஸ்மஸ்க்காக வராங்க. அவங்க யாரு அப்படிங்கிறத அவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்தோடனே நீங்களும் பாருங்க. இப்போ காலையிலே வந்துட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணேன். அம்மா வந்து அம்மாவும் சாதனாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன். காலையிலே செம்மையா இருக்கு. ரெண்டு நாளாக வெ மழை வந்துச்சு. நேற்றும் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் காலையிலேயே. அதனால நம்ம கிறிஸ் இங்கே கிறிஸ்மஸ்க்கு யார் வராங்க அப்படிங்கிறதுக்காக யார் வராங்கங்கிறத வெயிட் பண்ணி நீங்களும் பாருங்க. ரஞ்சிதம்மா மட்டும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஜில்லு முக்கில் இருக்குது, அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும், ஆடு இருக்குது. அதனால ஒரு நாள் வந்து அங்கே பக்கத்தில் பார்த்துக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளே போயிடலாம் அப்படின்றதுக்காக ரஞ்சிதம்மா வந்து போயிட்டாங்க. போயிட்டு நாளைக்கு வருவாங்க. அம்மாவும் சாரா வந்துட்டு க்ளீன் பண்ணாங்க. பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. இப்போது யார் வர போகிறாங்க அப்படிங்கிறத இது அம்முக்கு தான் ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
கடையில் போகிறீங்களா? கண்டு வச்சுறாங்க.
அம்மா வந்து கீழே வந்து வர சொல்லி போயிட்டாங்க. ஹர்ஷிதா உள்ளதான் நிற்கிறா. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. டிஃபி இட்லி செஞ்சு வச்சிட்டோம், ஆனால் சாப்பிடல. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தாயிடுச்சு. ஏன்னா காலையில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணனால எங்களுக்கு டைம் சரியாக போச்சு. இட்லி செஞ்சு இன்னும் சாப்பிடல யாரும்.
ஆஃப் இங்க சுவிட்ச் ஆஃப் பண்றா. இங்கிட்டு ஃபர்ஸ்ட் சுவிட்ச் ஆஃப் பண்ணு இங்கிட்டு இருந்து.
யார் வராங்கன்னு பாருங்க. எங்க சித்தப்பா மட்டும் தான். சித்தப்பா வாங்க சித்தப்பா.
வாங்க சித்தப்பா.
வாங்க.
இங்க அர்ச்சிதா ரியாக்ஷன்.
அம்முலாம் ரெடியாக கிளம்பியிருக்க சொன்னாங்க.
அதான் ஐயோ, இது அப்படியே வாச போலியோ.
அப்பா அப்பா அன்னைக்கு அப்பாவை பார்க்க இல்ல, அப்பாவை பார்க்கணும் போல, அப்பாவை
இல்ல, மூஞ்சி மூடி வச்சுக்கிட்டா அப்படின்னுடா.
வந்தா ஊருக்கு கூட்டிட்டு போயிருவோன்னு அவங்க
பார்க்கணும் போலே இருக்கு பெரியம்மா. நான் ஊர்ல இருந்து வந்த அன்னைக்கு அப்பாவை பார்க்கணும் போலே இருக்கு பெரியம்மா. எனக்கு ரொம்ப பாசமா இருக்கு பெரியம்மா.
ஐயோ, இப்பயே காட்ட மாட்டேற.
அம்மு
போலாம்.
பாக்குறியா வாணி? அவருக்கே தெரியாதா?
சித்தப்பாக்கே சர்ப்ரைஸ்.
ம், ஆமா சாமி.
சரி, இதுக்கு இது மட்டும் தானா?
ஏன் அங்கிட்டெல்லாம் பாருங்க.
ஏன் என்ன வாஷிங் மிஷினா?
என்ன வாஷிங் மிஷினா?
எங்க வாங்கின?
சத்யாலதா.
ம்.
ம். இது ஆட்டோமேட்டிக் இது இருக்குல்லப்பா. இதுல வந்து ஆட் ஐட்டம் நம்ம கிட்ட இருக்காதுல்ல, இதுல ஆட் ஐட்டம் போட்டு நம்ம ஓபன் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓபன் பண்ணி ஓடிட்டு இருக்கிறப்ப எடுத்து நம்ம டிஷ்வாஷர் வைப்போம்ல, அந்த மாதிரி.
தண்ணி இருந்துச்சுன்னா
ஆ, அது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அப்பா வர்றது.
ம், பாத்தியா, அது கெஸ் பண்ணிருச்சு.
எனக்கு எவ்வளவு சமாளிக்கிறோம் நாங்க காலையில இருந்து.
அதான் இது வந்து
ஏன் தண்ணி வாங்கி குடிக்கணும்?
இல்ல சபா, கீழே வந்து தள்ளி நல்ல தண்ணி பிடிச்சு வச்சிருக்கோம்.
அவங்களுக்கு கீழ் தண்ணி தானே.
நாங்க ஊர்ல இருந்து பாட்டில்லாம் கொண்டு வந்தோம்ப்பா, தண்ணி கொண்டு வந்தோம் அங்க இருக்கு.
ம்.
ரெண்டையும் கூட
எவ்வளோ வாங்கின?
ரெண்டும் சேர்த்து அறுபத்தஞ்சு வந்துச்சு. ரெண்டும் சேர்த்து அறுபத்தஞ்சு வந்துச்சு. இல்லை, அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பது எழுபது வந்துச்சு. அப்புறம் டிஸ்கவுண்ட் போக அறுபத்தஞ்சு வாங்க.
ம்.
அம்மு இதெல்லாம் பார்க்கலையா?
இல்ல, நாங்களாம் ஒளிச்சு வச்சுட்டோமே.
சித்தப்பா வந்தாங்க. வந்துட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா போய் படுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இட்லி சட்னி. ஆனந்தமாக தான் வந்துட்டு இட்லி சட்னி அரைக்கிறதுலாம் வந்து இட்டு அதனால மாமா பண்ணிட்டாங்க.
ஏன்னா நல்லா செய்வா சட்னி.
அம்மாவுக்கும் சாதனாவுக்கும். ஏன்னா வந்து
ஆனந்த இட்லி சுட்டானா வச்சுக்கோங்களேன், குண்டு குண்டா தான் இருக்கும் பாருங்க இட்லி.
குஷ்பு இட்லி.
ம், குண்டு குண்டா இருக்கும்.
பல்கா இருக்கும்.
வாங்க எல்லாம் சாப்பிட.
அம்மா அம் அம்மாவும் சாதனா வந்து காலையிலே வந்து கோழி கட் பண்ணாங்க. ஏன்னா நாங்கள் கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால மாமா வந்து டிஃபன் வேலை பார்த்தாங்க.
ஒரு புஷ்ப இட்லி எடுத்துக்கிறேன்.
மல்லிகைப்பூ இட்லி. இப்போ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு மதியானம் ஒர்க்க ஆரம்பிக்க வேண்டியதான்.
அவந்திகா, நான் ஊருக்கு கிளம்புறேன்.
அதிகா நானும் போயிட்டு வரையா?
அந்திகா நானும் போயிட்டு வரையா? நான் ஊருக்கு கிளம்புறேன்.
நீ வேண்டாம். அவ சொல்றா பாரு, நானும் வரேன்.
யார் வேங்கூருக்கு வரா? நீ வரேன்னு சொல்லு.
நான் வரேன்.
ஏய், நான் வேங்கூருக்கு யார் வரா? பெரியம்மா வீட்டுக்கு யார் வரா? வாயில இருந்து எடுங்க. பெரியம்மா வீட்டுக்கு யார் வரா? கை தூக்குங்க. வா, ரெண்டு கை தூக்குது.
அம்மா நீ சொல்லு, திரும்பவும் சொல்லுமா, நீ ஊருக்கு போறேன்னு சொல்லு.
சரி, நான் ஊருக்கு போறேன்.
அவன் ஊருக்கு போறான், பாய்மா.
ஆ, அவந்திகா, நான் ஊருக்கு போறேன்.
கை தூக்க சொல்றா என்ன?
ம், இங்க இரு, அவந்திகா, நான் ஊருக்கு போறேன்.
நூறு பேரெல்லாம் கை தூக்கணுமா?
நான் ஊருக்கு போறேன்.
நான் வரல ஊருக்கு.
நானும் வரல ஊருக்கு.
நான் ஊருக்கு அவந்திகா,
நான் இங்கேயே இருந்துப்பேன்.
ஆமா.
நான் ஊருக்கு போறேன். சரி, நான் ஊருக்கு போறேன், கிளம்புறேன். ஏய், இங்க போறேன். அவந்திகா, அவந்திகா, கிளம்புறேன். நான் கிளம்புறேன்.
கண்டிப்பா கூட்டிட்டு போயிடுவேன்.
ஐயோ, கையில அடிக்குது.
அச்சோ.
வேங்கூருக்கு யார் வரா?
என்ன என்னாச்சு?
ஏ வேங்கூருக்கு யார் வராங்களா? கை தூக்குங்க.
நீ ஊருக்கு போமா.
ஏ, யார் வேங்கூருக்கு வரா? வேங்கூருக்கு வராங்களா? கை தூக்குங்க.
பாய் போயிட்டு வாமா, கிளம்புமா, பாய்.
நான் போயிட்டு வரேன்.
காய்ச்சலா?
பாய்.
காய்ச்சலா?
ஏ போ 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 போ. அவந்திகா பாய்.
அவந்திகா, யார் வேங்கூருக்கு வரா? வேங்கூருக்கு வராங்களா? கை தூக்குங்க.
நான் ஊருக்கு.
சரி, நான் ஊருக்கு போறேன்.
இங்க கை கொடு, கை கொடு, இங்க கை கொடு, இங்க வந்து கை கொடு.
யார் வேங்கூருக்கு வரா? கை தூக்கு.
இப்போது சித்தப்பா வந்து காலையிலே வந்துட்டாங்க. காலையில் வந்ததுலேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் மதியானம் சமையல் பண்ணோம். நான் என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத வந்துட்டு நான் வந்து கா சொல்லவே இல்லை. சரி, அதனால் இப்போ என்ன சமைச்சோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நைட்டு நைட்டு வந்து ஸ்பெஷலாக நாங்கள் வந்து ஒரு நாள் தான் கடையில் சாப்பிட்ருக்கோம். இப்போ தான் இது வந்து செஞ்சுருக்காங்க. எப்படி செய்ய போகிறாங்கன்னு காட்ட போகிறோம்.
திறக்காத.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன குழம்புனா, காலையிலே வந்து கோழி வந்து அறுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னோம். நாட்டுக்கோழி குழம்பு
நாட்டுக்கோழி குழம்பு தான் இவ்வளோ தூரம் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம்.
எல்லாம் சாப்பிட்டாச்சு. நாட்டுக்கோழி குழம்பு. அதுக்கப்புறம் வந்து சாதம். நைட்டுக்கு வந்துட்டு மாவு மாவு இருக்குது. அப்புறம் இப்போ சாதம் வந்து சொல்கிறாளான்னு பார்ப்போம். என்னன்னா சிக்கன் பார்பிகோ சிக்கன்.
ஏன்னா சித்தி பார்பிக்யூ சிக்கன் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால எல்லாமே மசாலா எல்லாம் சித்தி போட்டு ஊற வச்சுட்டு போயிருக்காங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், லெமனு, மிளகுத்தூள்.
அப்புறம் இந்த சாஸ் ஏதோ ஊற்றுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது தெரியல நான் என்னமோ சுற்றி நல்லா
சித்தி எல்லாமே ஊற்றி எல்லாத்தையுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே வந்துட்டு நல்லா வந்து சிக்கன் ஊற வச்சு இப்போ இதை செய்கிறதுக்கு வந்து கீழே அம்மாவும் ஆனந்தம்மாவும் ரெடி பண்ண போயிருக்காங்க.
நல்லா ஊற வச்சுட்டாங்க.
சித்தி சித்தப்பாவும் வெளியே போயிருக்காங்க. இப்போது இதை நாங்கள் எல்லாம் கீழே எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம்.
போக போகிறோம்.
நைட்டுக்கு வந்துட்டு இந்த சிக்கனை சாப்பிட்டு எல்லாருக்கும் வந்துட்டு தேங்காய் சட்னி அரைச்சி தோசை இல்லைன்னா இட்லி ஏதாச்சும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போது சித்தி சித்தப்பாவும் வந்தாச்சு. கா வெங்காயம் தக்காளிலாம் வந்து தீந்துருச்சு. சரி, அதனால் போய் வெங்காயம் தக்காளி இஞ்சி இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் எல்லோரும் வந்து கீழே வந்து அடுப்பு மூட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயும் நானும் சாதனாவும் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்றதுக்காக சாதனா வந்து ஒவ்வொரு காயாக எடுத்து உட்காந்து கொடுத்துட்ருக்கேன். நான் போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து எல்லா காயையும் அடுக்கி வச்சிட்ருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதை எடுத்துட்டு வந்து இதில் போட்டுக்கிறியா?
ம் இந்த வரேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே போகலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு அடுப்பு சரியாக பிடிக்க மாட்டேங்குதுன்னு எல்லாம் பற்ற வச்சுட்டு இருக்காங்க. சரி, அதுங்களையும் நம்ம இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக
நாங்கள் ஓனராக வேகமாக பற்றிட்டோம்.
வந்திருக்கோம். அதனால் வந்து டிஃபன் செய்கிற வேலை இல்லை. சித்தி வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் அந்த வேலையும் எனக்கு வந்து மிச்சம் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் வந்துட்டு மேலேருந்து ரெடி பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
சத்தமா பேசலாம்.
ஓ, அவந்திக்கா தூங்குற ஞாபகத்தில் நான் மெதுவாக பேசிகிட்டு இருக்கேன்.
அவந்திக்கம்மா.
இங்கே அடுப்பு வந்து மூட்டியாச்சு.
ஆட்டா.
சித்தப்பா தான் வந்து ஃபஸ்ட்டு கம்பி வைக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, சிங்கங்கால இறங்குது. ஆ நவர் அந்த அப்புறம் இந்தடா பிடிச்சிக்கதா.
ஏய், லைட் இன்னொரு இது இருந்தால் லைட்டு போடுங்க.
வேணாம், இவ்வளோ வெளிச்சம் தரலையா?
ஓ,
மறுபடியும் மறுபடியும் பெட்ரோல் ஊற்றணும்.
எனக்கு இந்த பீஸு,
சித்தி மசாலா போட்டிருந்தாங்க. சித்தப்பா வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
எனக்கு இந்த பீஸு
அது அம்மு அவந்திகாவோட பீஸ்.
நெக்ஸ்ட்டு நான் சொல்லிட்டேன்ல,
இந்த மாதிரி பண்ணுங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லி.
அது தள்ளிவிட்டேன்.
இந்த கம்பி வந்து நம்ம வீட்டில் மாட்டியிருக்கு பத்திரமா.
ம் அந்த கம்பி எடுத்துட்டு வந்து கொடுத்தான், இதுவாப்ல அப்படின்னு. எனக்கு இது வேணாம், நாங்கள் புதுசாவே வாங்கிட்டுக்கோம், அடுப்பு தாண்டா வேணும் அப்படின்ட்டு.
எனக்கு அது புதுசு மாதிரி தான் இருக்கு.
ம் நல்லா தட்டி விடுப்பாங்க.
சமமாக வைக்கணும்ல.
ரொம்ப கருகிட்டு
ம்
கொஞ்சம் எடுப்பாங்க, புகை வர இருக்கு, நிறுத்து.
ஏன் கரண்டி எடுக்கலையா?
அக்கா எடுத்து கொடுத்தா.
எப்படிங்க அது எப்படிங்க? ம்
இது அந்த இது என்ன வேகலை, அது என்ன வேகலை பாய்.
ஏய், நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கு. எப்படிங்க?
இந்த அதை பிடிக்கா.
அப்படிமா? வா, செமையா இருக்கு.
இந்த அந்த ஒரு சிக்கன் வேகலன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பீஸை மட்டும் எடுக்கணும்.
நீ நீ தான் வேகாம இருக்க.
ஒரு சிக்கன் எடுத்தாச்சு, அடுத்த சிக்கன் வச்சிருக்காங்க.
இங்கே நெருப்பு
இங்க சாப்பிட்டு
கரண்டி எடுக்கலையா?
அக்கா எடுத்து கொடுத்தா.
ம்.
இது அந்த இது இன்னும் வேகல. அது இன்னும் வேகல பாய்.
நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கு.
எப்படிங்க? இந்த அதை பிடிக்கா.
அப்படிமா? வா, செமையா இருக்கு.
இந்த அந்த ஒரு சிக்கன் வேகலன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பீஸை மட்டும் எடுக்கணும்.
நீ நீ தான் வேகாம
ஒரு சிக்கன் எடுத்தாச்சு, அடுத்த சிக்கன் வச்சிருக்காங்க.
சாப்பிடு.
இங்கே
ஃபர்ஸ்ட் சிக்கன் வச்ச மாதிரி தான் இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு.
இந்த தட்டில் போய் வைப்பா.
ரெண்டாவது சிக்கன்
கன கனன்னு இருக்கு.
இப்போ நம்ம முடிஞ்சிருச்சு வேலையே.
இருக்கு. இல்லை, இது வேகணும்ல.
என்ன போய் ரெண்டு கிலோ எடுத்துட்டு வர வேண்டியதான்.
ஏன் சி அங்கேயும் சித்தப்பா தான் அப்படி செய்யும். ம் சித்தப்பா இந்த மாதிரி வேலையெல்லாம் நீட்டாக பண்ணுவாருமா.
ஆமாப்பா, அதனால தானே.
இதுக்கு தான் நச்சுன்னு சொன்னேன் பார்த்தியா? நச்சுனதுனால இவ்வளோ கொஞ்சம் இதாகுது, இல்லைன்னா இன்னும் இல்லை.
ம் சித்தி வந்து சிக்கனை வந்து பச்சையா கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு, அதை வந்து கொஞ்சம் நச்சு சப்பையான மாதிரி வச்சாங்க. அதனால தான் வந்து இவ்வளோ தூரம் வேகுது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மொத்தமாக இன்னும் கஷ்டமாகவும் இருக்கும்.
வேகாது அவ்வளோ சீக்கிரம்.
ம்
என்னடா
ஏன்னா அதுக்குரிய க ஆப்பை அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனாலும் இதுலேயும் வந்து இன்னைக்கு நாங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டனால எல்லாம் செஞ்சிட்ருக்கோம்.
அப்ப இறங்கு இறங்கு, நடக்கலாம்.
அப்புறம் ஃபைனலாக முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு அருணாசி பழம் இருந்துச்சு. அருணாசி பழத்தை வந்து இப்படி சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குமா. அதனால சிக்கனை முடிச்சுட்டு இதில் வந்து செட் பண்ணியிருக்கோம்.
இந்த வரேன்ப்பா.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே லைட் இருந்ததே வந்து இவ்வளோ நேரம் யாருக்குமே தெரியல. ஃபுல்லாகவும் முடிச்சிட்டோம். இப்போ தான் வந்து சார் போட்டுவிட்டாங்க லைட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ வந்து கொஞ்சம் வெளிச்சமாச்சு. இருந்தாலும் இருட்டாக இருந்தப்பையும் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ மணி எத்தனைன்னு பார்க்குறீங்களா? மணி வந்து பதினொன்றரை.
மணி பதினொன்றரை.
பதினொன்று ஆச்சா?
ம்
மணி பதினொன்றரை.
ஐயோ.
சரி, பைனாப்பிள் எடுத்துட்டு வாங்க, சாப்பிடுவோம் மேல.
முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். மாடிக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம் எல்லாத்தையும். இப்போது நாங்கள் கீழே வந்து சிக்கன் செஞ்சு முடிச்சிட்டோம். எங்கே சாப்பிட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிட போகிறோம். புரோட்டா சிக்கன். எல்லாருமே ஏறி வராங்க. ஃபஸ்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னங்க ரெடியா? அதான் சொல்கிறேன், மணி வந்து பதினொன்றரை ஆயிடுச்சு. ஹாய், எத்தனை மணிக்கு சிக்கன் சாப்பிட போகிறோம் எல்லாரும்?
பதினொன்று.
பதினொன்றரை மணிக்கு. அப்பா அவந்திகா ஹாய். இங்கே இங்கே
ம் ஹாய் சொல்ல.
ஹாய்.
அம்மா, நான் போய் அப்பா ஏஞ்சலை போய் கூட்டிட்டு வரேன்.
ஹாய்.
ஏஞ்சலா
சரி, ஏஞ்சல் இல்லாம எங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன்.
ட்ரைபாடு இதெல்லாம் இருக்கு.
அம்மா, எங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன்.
இங்க இருங்க, அம்மா எப்படி உட்காந்துருக்காங்கன்னு.
அப்பா பனி ரொம்ப இறங்குதுப்பா, குளிருது. அப்ப பிரியங்காக்கு இந்த பிளேட்டா?
வேண்டா.
சாதம் அப்ப சாதம் இந்த இங்க இருக்கு.
சரக்கு என்ன புரோட்டாவா?
சும்மா சேர் உட்காந்து.
இப்படி மேலே சாப்பிடணும்னு கொடுத்த ஐடியா வந்து சித்தப்பா ஐடியா. சித்தப்பாவுக்கு வந்து இப்படி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்னால நாங்கள் எல்லாருமே மேலே வந்துட்டோம்.
எவ்வளவு ஜாலியா இருக்குல்ல அப்படிங்கிறாரு.
ஜாலியாக இருக்குல்ல? ஆனால் கொஞ்சம் டைம் கம்மியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
சிக்கன் வேணுமா? இங்க வா.
ஊத்துட்டா அவளுக்கு கொண்டா பரோட்டா மேலே ஊற்று, ஓரமாக ஊற்றுடா.
ம் புரோட்டா.
ஊற வச்சு தின்னா தான் நல்லாயிருக்கும் பரோட்டா.
சேர்.
ம் எனக்கு வந்து புரோட்டா மேலே.
அம்மா, பரோட்டா ஒரே ஒரு வாய் மட்டும் ஊற்றி போனேன்.
ம் அதான். இங்கிட்டு வா சாமி.
ம்
ம் ஓகே.
சாம்பார் வச்சு
பரோட்டா சிக்கன்
தெரியுமா?
ம்
சாம்பார் வச்சு கொஞ்சம் ஊத்து.
சாம்பார் வச்சா
சாம்பார்
வா, சிக்கன் எடுத்தாங்க. எடுத்துக்கிட்டேன்.
சி குருமா வச்சு சாம்பார். நேற்று எவ்வளோ மண்
நீ அங்கேருந்து பழகிட்டீங்க.
சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாச்சு. வரதா எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாரும் வந்து செம்மையா என்ஜாய் பண்ண.
இங்க வாம்மா, இங்க இருமா. ஹாய் சொல்லுங்க, சொல்லுங்க வருமா. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுவாங்க. அழுவுதா அவங்க அம்மா இல்லைன்னு கீழே பூட்ட இருக்காங்க. ஆனா வந்து ஹாய் சொல்லுங்க. ஏய் யார் அது?
ஹாய். இங்க பிரைட்டா தெரியல, இங்க தெரியல பிரைட்டா.
ஹாய் சொல்லுங்க.
ஓகே.
ஏய் பிளேட் கிஸ் கொடுங்க.
Hi fi.
Hi bye hi bye Super.
hi-fi. நல்லா செமையாக என்ஜாய் பண்ணோம்.
நல்லா பாக்குது பாரு.
எல்லாம் சிக்கன் சாப்பிட்டாச்சு, பரோட்டா சாப்பிட்டாச்சு. டைம் தான் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம், ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நீங்களும் டைம் கிடைக்கும் போது இது மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கு.
எல்லாம் ஃபேமிலியோட செஞ்சு
குடும்பத்துல இருந்து செஞ்சு பாருங்க, அது இன்னும் சூப்பரா இருக்கு.
ஆ இது மாதிரி மொட்டை மாடியில் போய் உட்காந்து சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம் பாய்
Okay bye. ஆனந்தமா பாய்.
பாய்.
அவந்திகா பாய். ஆ பாய்.
பாய். ஏங்க சிரிங்க சிரிங்க, சிரிச்சு காட்டுங்க.
Hi bye.
Hi bye. Hi சொல்லிருங்க.
சாதனாய்
ஆ பாய்.
ஹாய் வா,
சாதனாய் சாதனாய் கொஞ்சம்
சாரா நடந்துட்டு இருக்கா.
ஹாய் சொல்லிருங்க.
ம் பாய்.